ஹாய் ஹலோ வணக்கம் welcome to Q boutique collections. இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸோட தான் வந்திருக்கேன். என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப கேட்டே இருந்த கலெக்ஷன்ஸ் பேக் இன் ஸ்டாக்கு. இன்னைக்கு லாஸ்ட் டைம் அந்த மாதிரி மேக்ஸி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேன் ஃப்ராக் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃப்ராக்ஸ்ல இன்னும் கொஞ்சம் கலர்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ரெக்வஸ்டடாக. ஸோ அவங்களுக்காகவே நிறைய நியூ கலர்ஸ் வந்து ஒரு four to five colours available இருக்குது. ஸோ எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் வந்துட்டு காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக எம் டூ டபுள் எக்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. லாஸ்ட் டைம் நான் six double nine free shipping கொடுத்துருந்தேன். பொங்கல் ஆஃபராக இந்த கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ ஒரு ப்ரீமியமான ரேஞ்சில் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறேன். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு, ரொம்ப கம்ஃபர்டபுளான கலெக்ஷன்ஸ். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த கலெக்ஷன்ஸு. ஏன்னா எல்லாருமே வேர் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோஸ் கூட எல்லாமே சென்ட் பண்ணியிருந்தாங்க. டே ஃபுல்லாக வேர் பண்ணியிருந்தோம், ரொம்ப சூப்பராக இருக்குது, இதோட குவாலிட்டி ரொம்ப அழ அழகாக இருக்குது, டே ஃபுல்லாக நாங்கள் வேர் பண்ணி ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குன்னு சொல்லி எனக்கு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்காகவே நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன் இந்த கலர் கலெக்ஷன்ஸில். ஸோ பிடிச்சிருக்குன்னா என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு டுடே ஆஃபர் உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். நியூ கலர் பாருங்கள். லாஸ்ட் டைம் இந்த ப்ளூ நான் கொண்டு வரல. கலம்காரியில் உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பராக லென்த் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் லென்த்து உங்களுக்கு ஒன் சைட் வித் பேக்கெட் லென்த்தில் ஒரு மொபைல் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மொபைல் போகிற அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு லென்த்தாகவே உங்களுக்கு பேக்கெட் ஒன் சைட் பேக்கெட் இருக்குது. இல்லை ஒரு சூப்பரான குவாலிட்டியில் நல்ல ஓவர்லாக்கோட போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இது வந்து வி நெக்கில் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். வி நெக்கில் அழகாக மைல்டாக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி கலம்காரி டிசைனுங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலம்காரி பிரிண்ட், நியூலி பிரிண்ட் இது மாதிரி ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலம்காரி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இப்போ நியூனிக்காக கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸு. ஸோ வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு டார்க் ப்ளூ, அதுக்கு கலம்காரியில் உங்களுக்கு மைல்டாக பாருங்க எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்ட்டு. இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. த்ரீ ஃபோர் ஸ்லீவுங்க, செம்ம குவாலிட்டிங்க. மல் காட்டனில் உங்களுக்கு மேக்ஸிங்க. மல் காட்டன் ஃப்ராக் மாதிரியே சொல்லலாம் நீங்கள். அழகாக இருக்கு பாருங்க. இப்போ இருக்க ட்ரெண்டிங்கில் இப்போ எல்லாருமே இந்த மாதிரி லைக் பண்ணுறாங்க. இல்லை கலர்ஸ் நிறைய கொண்டு வாங்கன்னு சொன்னதுக்காகவே நிறைய கலர்ஸ் கொண்டு வந்தாச்சு. இதோட இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றது நீங்கள் வந்து பார்த்து வேர் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு இது பிடிச்சிருக்கு, மறுபடியும் இந்த கலர்ஸ் கொண்டு வாங்க, எனக்கு இன்னும் வேணும், என் டாட்டர்ஸ்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் கேட்டதுனாலே மறுபடியும் இந்த கல கலெக்ஷன்ஸ் வந்து பேக் இன் ஸ்டாக் வந்தாச்சு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். செகண்ட் பாருங்க, நல்ல ஒரு டார்க் மெரூன் கலம்கரியில உங்களுக்கு டார்க் மெரூன் வித் கிரே ஷேட்ல அழகாக கொடுத்துருக்காங்க. கலம்காரி டிசைன், இதுவுமே கலம்காரி பிரிண்ட் தான். லென்த் உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் லென்த் வந்துடும். அழகா இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. பியூட்டிஃபுல்லான பிரிண்ட், மைல்டாக இருக்கும். லுக்கிங் வைஸ் லுக் வைஸ் உங்களுக்கு ஒரு நீட்டான லுக்கு கொடுக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஃப்ளெக்சிபிளாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸு.
அடுத்து dark wine colour, lavender dark wine colour அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே கலம்கரி ஷேடு தான். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு. எம் எடுக்கிறவங்க வந்துட்டு எல் எல் இருக்கவங்களே வேர் பண்ணிக்கலாம். எல் சைஸ் இருக்கிறவங்க எக்ஸ்எல் எடுக்கிறவங்களே வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டிங்க. நெக்ஸ்ட் சைஸே போய்க்கலாம். இப்போ டபுள் எக்ஸ்எல் இதில் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் த்ரீ எக்ஸ்எல் சைஸ் இருக்கவங்க கூட இதில் வந்து வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிளான சைஸ் இது. டபுள் எக்ஸ்எல் ரெகுலராக எடுக்கிறவங்க அப்படின்னாக்கா இல்லை எக்ஸ்எல் சைஸ் எடுக்குதுன்னு எடுத்தாலே போதும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். சைஸ் ரொம்ப ஃப்ரீ சைஸில் இருக்கும். நல்ல ஒரு டூ டயர் லேயரில் உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி கவுன்ஸ் வந்துடுது. ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. வந்து வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் புக் பண்ணிக்கோங்க. ஓ, செமையா இருக்கு. இது வந்து அஜ்ரக் டிசைனுங்க. இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு அஜ்ரக் பிரிண்ட்டு. அதனால கலம்கரி அஜ்ரக் அப்படின்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ல நான் கொண்டு வந்திருக்கேன். நல்ல ஒரு இண்டிகோ ப்ளூவில் உங்களுக்கு அஜ்ரக் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. அதெல்லாம் வந்துட்டு செமையான ஒரு பிரிண்ட்டு, அஜ்ரக் டிசைன். செம ஃபுல்லான ஒரு ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்ட்ல அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒரு அழகான வேர் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பியூர் காட்டனுங்க, premium collections. Six fifty free shipping தான். நீங்கள் வெளியில் இந்த இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வெளியில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கும்போது இதோட ப்ரைஸ் நீங்களே விசாரிச்சு சொன்னீங்க கண்டிப்பாக eight double nine seven double nine அந்த மாதிரி ரேஞ்ச் தான் இருக்கும். நான் உங்களுக்கு ரொம்ப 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 ப்ரீமியம் கலெக்ஷன்ஸை அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறேன். இது பாரு, நல்ல ஒரு பிளாக், பிளாக்ல அஜ்ரக் டிசைன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஹெவியான குவாலிட்டிங்க, செம்ம பிராண்ட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. துணி எதுவுமே ஆகாது. நீங்கள் மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம் அந்த ட்ரெஸ்ஸை. குவாலிட்டி அஷூர்டாக சொல்லுவேன், மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். இந்த துணி எதுவுமே ஆகாது, பிரிண்ட் எதுவுமே போகாது. செம்மையான ப்ரீமியமான மல் காட்டன் மேக்ஸிங்க, மல் காட்டன் கவுன்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸு. நல்ல அஜ்ரக்கில் டார்க் ரெட்டு, நல்ல ஒரு சில்லி ரெட்டில் இருக்கு பாருங்க. அஜ்ரக் டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். டிசைன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு மாதிரி மைல்டாக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. போகிறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து கலர்ஸ் வந்து ஷேர் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கேளுங்க. கண்டிப்பாக நான் கலர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். வாவ், செமையான ஒரு கலர். இதுவுமே ரொம்ப லாஸ்ட் டைம் நான் எடுத்துகிட்டு எனக்கு எல்லா கலர்ஸுமே ஃபுல்லாகவே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுங்க. எனக்கு மேக்ஸிமம் ஒரு டென் பீசஸ் மட்டும் தான் இருந்துச்சு. அதுவும் இந்த எம் சைஸ் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ஃபுல்லாகவே எனக்கு ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இந்த சைஸ் இந்த டைம் மறுபடியும் ஆல் கலர்ஸ் மறுபடியும் மறுபடியும் பேக்கிங் ஸ்டாக் எடுத்துட்டேன். மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ இந்த டைம் நிறைய ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ புக் பண்ணுறவங்க இந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் இந்த டைம் பொங்கல் ஆஃபராக. லாஸ்ட் டைம் நான் six double nine free shipping போட்டிருந்தேன். இன்னைக்கு பொங்கல் ஆஃபராக எல்லாத்துக்குமே சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறேன். இண்டிகோ ப்ளூங்க, இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதில் எனக்கு ஒரு பீஸே ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் லாஸ்ட் டைமு. இதில் எல்லாமே சால்ட் அவுட் ஆயிடுச்சுங்க.
இந்த கலருமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலர் தான், இண்டிகோ ப்ளூ வித் ஒயிட்டு. இதுவுமே செம்ம கலர். இதுவுமே லாஸ்ட் டைம் ஃபுல்லாகவே போயிடுச்சு. கலம்கரியில் இது வந்து பிரிண்ட் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதனால இந்த பிரிண்ட் வந்து செம்ம பிரிண்ட்டுங்க, எதுவும் மிஸ் பண்ணாதீங்க. கலம்கரியில் நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ, நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் அழகாக இருக்குது. ஃப்ளாரல் டிசைன் போட்டு கலம்கரி டிசைன் இது. ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபார்ட்டி செவன் லென்த் வரும். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒன் சைட் பாக்கெட், ஒரு மொபைல் போகிற அளவுக்கு ஒன் சைட் பாக்கெட் இருக்குது. அடுத்து மெஹந்தி கிரீன், செமையான கலர். இதுவுமே இதுவுமே எனக்கு செமையான கலர். எல்லாருமே ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அந்த கலர் போட்டு ஃபோட்டோஸுமே எனக்கு ஷேர் பண்ணாங்க. எல்லாமே அழகாக இருந்துச்சு. மாமா அண்ட் டாட்டர் காம்போவில் எனக்கு வாங்கினாங்க நிறைய பேர் கஸ்டமர்ஸ். இந்த மாதிரி நிறைய பேர். அப்புறம் செட்டாக நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் ஃபெஸ்டிவலுக்காக வாங்கினாங்க, ஒன் ஒரே மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ரொம்ப ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருக்குங்க மேம் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருக்குது, குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளெக்சிபிளாகவும் இருந்துச்சு எங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு. டே ஃபுல்லாக வேர் பண்ணியிருந்தோம். ரொம்ப காட்டனாக இருக்கிற, வாஷ் பண்ணதுக்கு அப்புறமே எனக்கு துணி வந்து இதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அழகாக இருக்குது பாருங்கள். ஃபார்ட்டி செவன் லென்த்தில் செம்மையான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸு, ப்ரீமியமான கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு ஃப்ரில் கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரில் கலெக்ஷன்ஸ், ஃப்ரில் ஃப்ராக் மாதிரி கீழே உங்களுக்கு ஃப்ரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ஓவர்லாக்கோடயே இருக்கும். லாஸ்ட் கலருங்க இது. ஒரு ten to twelve colours available இருக்குது. என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குனாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். லாஸ்ட் ஒன் கலர் நல்ல ஒரு ப்ளூ வித் கலம்கரி டிசைன்ஸ்லாம் ரெட்டு எல்லோ எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பியூர் காட்டனுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மறுபடியும் இந்த ப்ரைஸ் கிடைக்காது. லாஸ்ட் டைம் நான் six double nine free shipping போட்டிருந்தேன். இன்றைக்கி பொங்கல் ஆஃபராக எல்லாத்துக்குமே, இன்றைக்கி ஆர்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். Thank you.